Hi, welcome to Veltecture. நாம் இன்னைக்கு நார்த் ஃபேஸிங் ஹவுஸை எப்படி வாஸ்து முறைப்படி அமைக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த இடத்தோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலரை சென்டு. இதில் நம்ம பில்டிங்கோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஈசானி மூலையில் போர்ட்டிகோ அமைச்சிருக்கோம். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சே ஹாலுக்கு ஏழு. போர்ட்டிகோட ஃப்ளோர் லெவல் பார்த்தோம் அப்படின்னா அந்த பில்டிங்கோட ஃப்ளோர் லெவல்லேருந்து ஒரு ரெண்டு அடி இறக்கி அமைக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் வாஸ்துவோட முழு பலனை அடைய முடியும். ஏன்னா வாஸ்துப்படி முக்கியமாக ஈசானி மூலை அந்த வீட்டோட மிக குறைந்தபட்ச உயரமாக இருக்கணும். அப்புறம் ஹால் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணே முக்காலுக்கு பதினேழே முக்கால், நல்லா பெரிய ஹாலு. இதில் நம்ம ஈசானி மூலையை நோக்கி ரெண்டு பெரிய விண்டோ அமைச்சிருக்கோம். ஏன்னா ஈசானி மூலை எப்போவும் அதிக காற்றோட்டம் உள்ளதாக இருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா பத்துக்கு பத்து, நல்ல மீடியம் சைஸ் கிச்சன். இதில் முக்கியமாக நோட்டிஃபை பண்ண வேண்டியது பார்த்தோம் அப்படின்னா கிச்சனோட விண்டோ. கிச்சனோட விண்டோவை நாம் எவ்வளோ தூரம் கிழக்கு பக்கமாக நகர்த்த முடியுமோ அவ்வளோ தூரம் நகர்த்தி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா கிழக்கு பக்கம் அதிகமான ஓப்பனிங் இருக்கணும், அதே நேரம் தெற்கு பக்கம் ஓப்பனிங் இல்லாமல் இருக்கணும். இந்த காரணத்துக்காக தான் நாம் கிச்சனோட விண்டோவை எவ்வளோ தூரம் நம்மளால் கிழக்கில் நகர்த்த முடியுமோ அவ்வளோ தூரம் நகர்த்தி வச்சுருக்கோம். அப்புறம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கிச்சன் சிங்க்லேருந்து வெளியேற கழிவு நீரை நம்ம அப்படியே ஈஸியாக கிழக்கு கொண்டு வந்து கிழக்குலேருந்து வடக்கு பக்கமாக கொண்டு போய் செப்டி டேங்கில் விடக்கூடாது. அப்படி விட்டோம் அப்படின்னா அது வாஸ்து முறைப்படி தப்பாக இருக்கும். அதனால் நாம் கிச்சன்லேருந்து குபேர மூலை கொண்டு போய் குபேர மூலையிலேருந்து வடக்கு பக்கமாக கொண்டு வந்து செப்டி டேங்கில் விடணும். இதுதான் வாஸ்துப்படி கரெக்டான முறை. அடுத்து பெட்ரூம் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணே முக்காலுக்கு பத்து, நல்ல பெரிய பெட்ரூம். இதில் பெட்டை வந்து நம்ம கிழக்கு மேற்காக அமைச்சிருக்கோம். எப்பவும் பெட்டை வந்து கிழக்கு மேற்காக தான் அமைக்கணும். அப்படி அமைச்சா மட்டும்தான் மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் சீராக பாயும். அதே மாதிரி மேற்கு பக்க சுவத்தில் நம்ம வார்ட்ரூஃப் அமைச்சிருக்கோம். மேற்கு பக்கத்துலேருந்து கிழக்கு பக்கமாக ஓப்பன் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா பத்துக்கு நாலு. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதுக்கு ஒன்பது. அந்த பெட்ரூமோட ஈஸ்ட் சைடு வாலில் நம்ம வந்து ஒரு அடி ப்ரொஜெக்ட் பண்ணி அதில் பூஜாவை கபோர்டாக அமைச்சிருக்கோம். அப்புறம் ஒரு காமன் டாய்லெட்டும் இந்த வீட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை வந்து வாயு மூலையில் அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோர் ஃபீட் உள்ளடங்கி அமைச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா ஹாலில் காமன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறது ரொம்ப வியர்டாக தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாலு அடி உள்ளே தள்ளி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆறுக்கு நாலு. அப்புறம் ஸ்டெப்ஸை பார்த்தோம் அப்படின்னா வாயு மூலையில் அமைச்சிருக்கோம். மேற்கு பக்கமாக முதல்ல ஏறி அப்புறம் திரும்ப கிழக்கு பக்கமாக திரும்புகிற மாதிரி அமைச்சிருக்கோம். அப்புறம் போர்ட்டிகோவோட ரூஃப் ஹைட்டு வந்து பில்டிங்கோட ரூஃப் ஹைட்டை விட ஒரு ரெண்டு அடி இறக்கி அமைச்சிருக்கோம். இந்த ரூஃப் ஹைட் பார்த்தோம் அப்படின்னா எட்டு அடி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈசானி மூலை எப்பவும் தாழ்வாக இருக்கணும். அதனால நாம் இதை ஒரு ரெண்டு அடி இறக்கி அமைக்கிறோம். இதே நேரம் குபேர மூலை உயரமாக இருக்கணும். வீட்டோட உயரத்தோட அதிகபட்ச உயரம் அங்கே தான் இருக்கணும். அதனால நாம் மாஸ்டர் பெட்ரூமுக்கு மேலே சின்டெக்ஸ் அமைக்கிறோம். எப்பவும் போல் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் கம்மியான இடமும், அதாவது அஞ்சடி விட்டுருக்கோம்.
அதே மாதிரி கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் எட்டே கால் அடி விட்டுருக்கோம். அப்போ தான் நம்மளால் வாஸ்துவோட பலனை முழுமையாக அடைய முடியும். அது மாதிரி செப்டி டேங்கை கிழக்கு பக்கம் அண்டர் வாட்டர் வந்து நல்ல தண்ணியாக இருந்தால் நல்லது. அதனால வெள்ளையும் சம்பையும் கிழக்கு பக்கமாகவும் வடக்கு பக்கம் அந்த மாதிரி அவசியம் இல்லை. அதனால நம்ம செப்டி டேங்கை அந்த பக்கமாகவும் அமைச்சிருக்கோம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.